உயிர்ங்கிறது என்ன? பிராணன் தான் உயிர். ஆன்மா, உடல், மனம் இது மூணுமே இங்க முக்கியம், ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. மரணமில்லா பெருநிலை அடையணும்னா அப்ப மனசை கட்டுப்படுத்தணும். யோகிகளும் ஞானிகளும் காற்றை உணவாக எடுத்துக்கொள்வாங்க. மனதை வென்றவர் கிடையாது, மனதை கடந்தவர் தான் உண்டு. தியானத்துக்கும் உடம்புக்கும் சம்பந்தம் இருக்கா? நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இந்த உடம்பு அழியக்கூடிய உடம்பு தான், இந்த அழியக்கூடிய உடம்புக்கு எதற்கு இவ்வளவு பாதுகாப்பு, இந்த அழியக்கூடிய உடம்புக்கு எதுக்கு இவ்வளவு அலங்காரம்னு கேட்கறாங்க. அலங்காரம் தேவை கிடையாது. ஆனால் இந்த அழியக்கூடிய உடல் இருந்தால்தான் ஞானமாகிய இறை என்னும் அற்புத சக்தியை நீங்கள் உணர முடியும். அந்த ஆன்மா, உடல், மனம் இது மூணுமே இங்க முக்கியம், ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அப்ப நீங்க இறைநடை அடையணும், தியானம் பண்ணணும், யோக நிலையில வந்து ஒரு சித்த நிலை அடையணும், ஒரு மாபெரும் உயர்ந்த மரணமில்லா பெருநிலை அடையணும்னா இங்கு உடல் இல்லாம உங்களால எதுவுமே செய்ய முடியாது. உடலால் அழிவர் உயிராய் அழியார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. இந்த உடல் அழியாமல் இந்த உடலை நீங்கள் எந்த அளவுக்கு பாத்துக்கிறீங்களோ அந்த அளவிற்கு நீங்கள் இந்த உயிரை இறைவனோடு இணைக்க முடியும். அப்ப இந்த உயிர்ங்கிறது என்ன? பிராணன் தான் உயிர். வெளியில இருக்கும் போது அது பிராணன், உள்ளுக்குள்ள வந்துட்டா அதுதான் உயிர். அந்த உயிர் காற்று தான் சுவாச காற்று. அந்த காற்றை தான் நாம பிராணன்னு சொல்றோம். அப்ப அந்த பிராணன் தான் இங்க உங்களுக்கு மனமாக செயல்படுகிறது. எப்படி மனமா செயல்படுதுன்னா, நீங்கள் தியானம், யோகம், தவம் எல்லாரும் செய்யறது மெயினா அடிப்படையா எதை வச்சு செய்யறோம்? சுவாசத்தை வச்சு செய்யறோம். காரணம் என்ன அப்படின்னா, இங்க சுவாசம் தான் மனமாக செயல்படுகிறது. நீங்க பாக்குறது, கேட்கறது, பேசுறது, ருசிக்கிறது எல்லாமே இங்கு இந்த பிராணனை வைத்து தான். பொதுவா உடல்ல 10 வாயுக்கள் செயல்படுறதா சொல்லுவாங்க. பிராணவாயு, அபான வாயு, உதான வாயு, சமான வாயுன்னு. அந்த ஒவ்வொரு வாயுக்களும் பாத்தீங்கன்னா இங்க ஒவ்வொரு விஷயங்களை செய்யுது. பிராணவாயு மேலேந்து உங்களுக்கு சுவாசமா வருது, அபான வாயு உங்களுக்கு வெளியில ஏறுது. அப்ப உதான வாயு நீங்க எந்த உணவை சாப்பிட்றீங்களோ அந்த உணவை எங்கெங்க தேவையோ அந்த உணவுக்கு உடலுக்கு தேவையான சத்துக்களாக பிரிச்சு கொடுக்குது. இது மாதிரி 10 வாயுக்களும் உங்க உடல்ல சமமா சீரா சரியா செயல்பட்டாதான் உங்க உடல் அப்படிங்கிறது சரியா செயல்படும். இந்த வாயுக்கள் சரியா செயல்படணும்னா நீங்க இந்த உடலை கற்ப தேகமாக வஜ்ர தேகமாக மாத்தணும். அப்ப இந்த உடலை நீங்கள் காயகற்ப நிலைக்கு கொண்டுட்டு வரணும். அதுக்கப்புறம் தான் நீங்க யோகதவ நிலையில வந்து முன்னேற முடியுமே தவிர இந்த உடலை வந்து வருத்திக்கிட்டோ பட்டினி போட்டோ இந்த உடலை வந்து துன்புறுத்தியோ நீங்கள் யோகதவ நிலைக்கு போகணும்னு நினைச்சா அது முழுமை அடையாது. இது யோகிகளும் ஞானிகளும் காற்றையும் காற்றை உணவாக எடுத்துக்கொள்வாங்க. அது மட்டும் உணவு இல்லாம வாழ்ந்து யோக நிலைக்கு போவாங்க. அதெல்லாம் வந்து நல்ல ஒரு உயரிய நிலை அடைந்ததுக்கு அப்புறம் தான் அது சாத்தியம். நீங்க ஆரம்பத்திலேயே நான் உணவை எடுத்துக்காம யோகத்துக்கு போறேன், தண்ணி எடுத்துக்காம யோகத்துக்கு போறேங்கிறது சாத்தியம் இல்லை. நீங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் அது எதுவுமே தேவையில்லாம நீங்க யோக நிலைக்கு வர முடியும். ஆரம்பத்துல இந்த உடலுக்கு தேவையானது, இந்த உடல் இயங்குவதற்கு தேவையானதை நீங்கள் செய்து இந்த உடலை வஜ்ர தேகமாக கற்பதேகமாக உண்டாக்கி இந்த உடலை வைத்துதான் நீங்கள் என்ன செய்ய முடியும், யோகதவ நிலையில உயர்ந்த நிலையை அடைய முடியும். அப்ப இந்த உடல்ங்கிறது இங்க ரொம்ப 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 முக்கியம். அப்ப இந்த உடலை கற்பதேகமாக மாற்றி நீங்கள் யோகதவ பயிற்சிகள் செய்யும் போது உங்களுக்கு உயரிய ஞான நிலைங்கிறது கிடைக்கும். அப்ப மனசை கட்டுப்படுத்தணும். மனசை எப்படி கட்டுப்படுத்துறது? பேசாம எங்கேயாவது அமைதியா போய் இருந்தாலோ, கண்ணை மூடிட்டு இருந்தாலோ, உங்களுக்கே தெரியும், பொதுவா நம்ம கண்ணை மூடிட்டு இருந்தாலும் எங்க போய் இருந்தாலும் நம்மளுடைய மனம் என்ன அதிர்வலைகள் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதை நிறுத்த முடியுமானா நிறுத்த முடியாது. மனதை வென்றவர் கிடையாது, மனதை கடந்தவர் தான் உண்டு. அப்ப எப்படி கடக்கணும்? நான் ரொம்ப நேரம் தியானம் பண்றேங்க, ஆனா என் மனசு வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மேல முடியல, கை கால் வலிக்குது, கை கால் சூரம் பிடிச்சிருது, திடீர்னு வந்து உடல் வந்து உஷ்ணமாகுது அப்படின்னு. இது எல்லாத்துக்குமே காரணம் உங்களுடைய உடலுக்கு நீங்கள் யோகத்துக்கு போகும்போது உடலுக்கு சரியான உணவு முறைகள், சரியான நீர், அது இல்லாம உறக்கம், இது எதையுமே நீங்க சரிப்படுத்தாது, உங்க உடல்ல இருக்கக்கூடிய வாயுக்களை சமப்படுத்தாது, சரி செய்யாது நீங்கள் பயிற்சிக்கு போறது தான் காரணம். இது எல்லாத்தையும் சரி பண்ணாம நீங்க பயிற்சிக்கு போனா காலாகாலமா நீங்க பயிற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கணுமே தவிர இது உங்களுக்கு ஒரு முழுமையை கொடுக்காது. அப்ப மனம் எப்படி செயல்படுதுன்னா, நான் முன்ன சொன்னது போல சுவாசத்தின் அடிப்படையில செய்யுது. அப்ப வாசி, உங்கள் சுவாசத்தை எந்த அளவுக்கு நீங்கள் நிறுத்துகிறீர்களோ குறைக்கிறீர்களோ அந்த அளவு உங்களுடைய மனம் என்ன அதிர்வலைகள் குறையும். அப்ப அந்த மனதை நீங்கள் கட்டுப்படுத்தணும், கடந்து செல்லணும் அப்படின்னா நீங்கள் இங்கு வாசி யோகம் கண்டிப்பா பண்ணணும். அப்ப அந்த சுவாசத்தை யார் ஒருவர் அடக்கி ஆள்கிறார்களோ அவர்களால் தான் மனதை கடந்த நிலைக்கு கொண்டு செல்ல முடியும். இல்லை அப்படின்னா இந்த உடல் என்ன செய்யும், ஏதோ ஒரு இடத்துல வலியோ இல்லாட்டி ஒரு ரத்த ஓட்டங்கள் சமமா இல்லாதப்போயோ இல்லை இந்த வாயுக்கள் சமமா இல்லாதப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த மனம் அந்த இடத்துக்கு போய் இன்டிமேஷன் கொடுக்கும். ஒரு உணர்வு வரும் இல்லையா கால் வலிக்கும் போது, அப்போ ஆட்டோமேட்டிக்கா மனம் அந்த வலியின் மீது கவனத்தை செலுத்தும். நீங்க அந்த யோக தவ நிலையில பயிற்சி பண்ணும்போது மீண்டும் அந்த நிலையிலேருந்து வெளியில வந்துருவீங்க. அப்ப இந்த உடலை சரி பண்ணணும், மனதை சரி பண்ணணும்னா சரியான சுவாச பயிற்சி இருக்கணும், உணவு பழக்க வழக்கங்கள் சரியா இருக்கணும். இதெல்லாம் சரி பண்ணா மட்டும்தான் நீங்கள் யோகதவ நிலையில நல்நிலை அடைய முடியும்.